தோல்வி உன்னை அதிகமாக துரத்துகிறது என்றால் வெற்றிக்கு மிகவும் அருகாமையில் நெருங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் உன் அப்பன் உன்னோடு பேசியே தீர வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய மிகப்பெரிய பிரச்சனை, அதாவது இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வை கொண்டு வந்திருக்கின்றேன். நீ மட்டுமே தனிமையில் கேட்க வேண்டிய நேரம். எதனால் தனிமையில் கேட்க வேண்டும், எதற்காக இந்த விஷயம் நமக்கு தெரிய வேண்டும் என்று நீ யோசிக்கலாம். என் குழந்தையே, பொதுவாகவே ஒருவருக்கு நல்லது நடக்கப் போகிறது என்றால் அதை மற்றவருக்கு நாம் தெரியப்படுத்தாமல் இந்த வாழ்க்கையில் அந்த வெற்றியை பெற்றுவிட்டு நீ சாதித்த பிறகு தானாகவே இந்த உலகம் என்னவென்று தெரிந்து கொள்ளும். இங்கு எல்லா விஷயங்களையும் நடப்பதற்கு முன்பாகவே தம்பட்டம் அடித்து விடுவதனால் அது நடக்கவில்லை என்றால் அதன் பிறகு அந்த அவமானம் உன்னால் தாங்க முடியாத அவமானமாக இருக்கும். அதே நேரத்தில் உனக்கு நடக்கின்ற விஷயங்கள், அதிலும் குறிப்பாக நல்ல விஷயங்கள், நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் என்று இவை எல்லாமும் உன்னிடம் வரும் பொழுது, என் பிள்ளை, இதை மற்றவர்கள் தெரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் கண் வைத்து விடுவார்கள். அதனால் எந்த விஷயத்தை உனக்கு உன் அப்பன் நான் கொடுப்பதாக இருந்தாலும் அதை என்னவென்று நீ தனிமையில் கேட்டு சந்தோஷத்தை நீ அனுபவித்துக்கொள். என் பிள்ளையே, சர்வசாதாரணமாகவெல்லாம் எதுவும் உனக்கு கிடைக்கவில்லை. அவ்வளவு எளிதில் கந்தன் அதை உனக்கு கொடுத்து விடவும் இல்லை. எத்தனையோ தோல்விகளை கண்டு இப்பொழுது வெற்றிக்கு மிகவும் அருகாமையில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தோல்வியை கண்டு ரசித்தவர்கள், உன்னுடைய தோல்வியை கண்டு கைகொட்டி சிரித்தவர்கள் உன் சந்தோஷத்தை கண்டு வயிற்றெரிச்சல் பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்களின் வயிற்றெரிச்சலில் நாம் வாழ வேண்டாம். அதனால்தான் எந்த விஷயத்தையும் இவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டாம் என்று உன் அப்பன் சொல்கின்றேன்.
இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு தருணங்களிலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது அத்தனையும் பேரதிர்ஷ்டம். இன்று இந்த மங்கள செவ்வாய் கிழமையானது பேரதிர்ஷ்டத்தின் விடியலாகத்தான் உனக்கு கிடைத்திருக்கின்றது. நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் எதுவுமே நடக்கவில்லையே என்று நீ கண்ணீர் வடித்து நீ வேதனைப்பட்ட காலங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி நடப்பது அத்தனையும் இந்த கந்தனின் அருளால் உன்னுடைய அத்தனை முயற்சிக்கும் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். எந்த இடத்திலும் சோர்ந்து விடாதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டு நீ விலக விடாதே. என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு வெற்றியை கொடுக்கிறது என்றால் அந்த வெற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு நிலையான வெற்றி. இதை பிடித்து கொண்டுதான் நீ இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகளை அடையப் போகிறாய் என்று அர்த்தம். அப்படியானால் தெய்வம் கொடுக்கின்ற நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு நேரத்திலும் விட்டுவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை உணர்ந்து கொண்டு உன்னோடு இருக்கின்ற இந்த கந்தன் நிச்சயமாக நமக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார் என்பதனை நீ நம்பிக்கொண்டிருக்க வேண்டும். எந்த நிலை வந்தாலும் அந்த நிலையில் இந்த அப்பனை நினைத்துக்கொள். என் பிள்ளையே, நான் ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்க மாட்டேன். உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் முருகா என்று நீ அழைக்கின்ற அந்த நேரம் அப்பன் உன் அருகில்தான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே இந்த கந்தனை வணங்குவது நீ உண்மை என்றால் என் எப்பொழுதும் இந்த கந்தனை உணர்வு பூர்வமாக நீ உணர்ந்து கொண்டுதான் இருப்பாய். ஏதாவது ஒரு ரூபத்தில் என்னை உனக்கு நினைவுபடுத்தும் விதமாக ஏதாவது ஒரு செயல்களை செய்து எப்பொழுதும் உன் அப்பன் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு நினைவுபடுத்தி கொண்டுதான் இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை அழிக்க நினைப்பதும் உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து ஒதுக்க நினைப்பதும் இவர்களின் சூழ்ச்சியாகவே இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் நீ பெற நினைப்பதும் இந்த வாழ்க்கை என்று நினைப்பதும் என்றும் என்றென்றும் இந்த கந்தனின் அன்பைத்தான். அப்பேற்பட்ட அன்பு உனக்கு கிடைக்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் அதை நீ தவிர்த்து விடக்கூடாது. உனக்கென இந்த வாழ்க்கையில் நான் இருந்து தருகின்ற எல்லா விஷயங்களையும் மீட்டெடுத்து எந்த நொடியிலும் நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் சரியானது என்பதனை புரிந்து கொண்டு இனி வரக்கூடிய நாட்களில் உனக்கான வெற்றியை உறுதி செய்து எப்பொழுதும் போல வெற்றி நடை போட்டுக்கொண்டே இரு. எந்த இடத்தில் எல்லாம் மாறும் என்பது யாருக்கும் தெரியாது. இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கொடுக்கின்ற வெற்றியானது, இந்த வாழ்க்கை இப்பொழுது உனக்கு கொடுக்கின்ற இந்த உறுதியானது உன் மனதிற்குள் எப்பொழுதும் நீங்காமல் நிற்க வேண்டும். எந்த இடத்தில் எதை தொலைத்தோம் என்று மனதிற்குள் நினைவில் வைத்துக்கொள். அந்த இடத்தில் அதை தேடினால் மட்டும்தான் அது கிடைக்கும் அல்லவா? என் பிள்ளையே, இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தொலைத்துவிட்டு நீ தேடிக்கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த கந்தன் நான் சொல்வது எல்லாம் ஒன்றுதான். எதையுமே தொலைத்து விட்டோம் என்று சொல்லி தேடுவதை விட நமக்கு அது வரும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு செயலையும் செய்ய தொடங்கு. உன் பக்கம் தவறு இல்லாத பொழுது எந்த விஷயம் உன்னை விட்டு சென்றாலும் அதற்காக உன்னை இழுத்து பிடித்து நீ எப்பொழுதும் நிற்க வைத்து கொண்டிருக்காதே. உனக்கான வெற்றி இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பொழுது நீ எந்த நிலையிலும் எதையும் தாண்டி உனக்கான சந்தோஷத்தை நீ நிறைவாக பெற வேண்டும். மனமகிழ்ச்சி என்பதனை கந்தன் உனக்கு தந்துவிட்டேன். நீ நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருக்கின்ற உன்னுடைய விஷயமானது உனக்குள் இருக்கின்ற அந்த நிம்மதி, இந்த நிம்மதி கிடைக்காமல் தான் என் பிள்ளை அங்கும் இங்கும் அலை பாய்ந்து கொண்டிருக்கின்றாய். எல்லோருக்குமே வாழ்க்கையில் இதே பிரச்சனைகள் தானே. நிம்மதி இல்லாமல் ஒவ்வொருவரும் தவித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் உனக்கு மட்டும் அது கிடைக்கிறது என்றால் மற்றவர்கள் நிச்சயமாக அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உன்னை கண்டு பொறாமைப்படுவார்கள். அதனால்தான் எதுவாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் சரியானபடி புரிந்து கொண்டு சரியானபடி இந்த வாழ்க்கையில் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல எப்பொழுதும் நீ வாழ பழகி கொண்டால் போதும். நினைத்தது எல்லாம் நடக்கும் நேரம். இந்த வாழ்க்கை உனக்கான அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்கின்ற நேரம். அதுவும் கந்தனின் அருளோடு உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் அதை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக்கூடாது.
முருகா முருகா என்று மனதார நினைக்கின்ற என் பிள்ளை தான் தொலைத்த நிம்மதியை நிச்சயமாக பெறப்போகின்றாய். மற்றவர்களிடத்தில் நீ எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதும் இங்கு முக்கியம். யாரிடத்திலும் தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அந்த விஷயம் மற்றவர்களுக்கு தெரிவதற்கு முன்பாகவே என் பிள்ளை அதை என்னவென்று நீ முடித்து வைத்துவிட வேண்டும். பேசுகின்ற வாய் இஷ்டத்திற்கு பேசிக்கொண்டே இருக்கும் அல்லவா? அதனால் என்ன நினைத்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அதிலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ சரியாக மீட்டெடுத்து விட்டால் போதும். யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. இப்பொழுது உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கிறேன். இனி எதற்கும் உனக்கு கவலை வேண்டாம். எந்த சூழ்நிலை கண்டும் நீ வருந்த வேண்டாம். இந்த செவ்வாய்க்கிழமையினுடைய விடியல் உனக்கு பேரதிர்ஷ்டத்தின் விடியலாக மாறிவிட வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.